பசலைக்கீரையை நமது உணவில் சேர்த்து கொள்ளும் பொழுது அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்ப்போம். பசலைக்கீரையில் கலோரி மற்றும் கார்போஹைட்ரேட் குறைவாக இருப்பதால் இதனை உணவில் தினமும் சேர்த்தால் நமது உடல் எடை நிச்சயமாக குறையும். பசலைக்கீரை அதிகப்படியான வைட்டமின்களை கொண்டது. பசலைக்கீரையில் வைட்டமின் ஏ, வைட்டமின் கே மற்றும் வைட்டமின் இ அதிகம் உள்ளது. இதனால் பல்வேறு நோய் தொற்றுகள், சுவாச கோளாறு, சிறுநீரக பாதை தொற்று போன்றவற்றிலிருந்து தப்பிக்கலாம். தினமும் ஒரு கப் பசலைக்கீரையை நாம் உணவில் சேர்த்து கொண்டு வந்தால் மலச்சிக்கலிலிருந்து விடுபடலாம். ஏனெனில் இதில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் செரிமான மண்டலம் சீராக செயல்படும். பசலைக்கீரையில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம் நிறைந்துள்ளது. மேலும் இதில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் உயர் இரத்த அழுத்தத்தினால் உண்டாகும் மோசமான நிலையில் இருந்து பாதுகாக்கும். புற்றுநோயை தடுக்கும் பசலைக்கீரையில் பிளேவனாய்டு என்னும் அத்தியாவசிய பைட்டோ நியூட்ரியன்கள் இருக்கிறது. மேலும் புற்றுநோயை எதிர்த்து போராடும் பண்புகளும் இதில் அதிகம் உள்ளது. அதிலும் இந்த பசலைக்கீரையானது புரோஸ்டேட் புற்றுநோயை எதிர்த்து போராடுவதில் சிறந்தது. பசலைக்கீரையில் மெக்னீசியம் அதிகமாக காணப்படுவதால் இது இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ள உதவுகிறது. ஃபோலேட் அதிகமாக உள்ள பசலைக்கீரையை நாம் தவறாமல் உணவில் சேர்த்து கொண்டு வந்தால் இதயத்தை நன்கு ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். பசலைக்கீரையில் உள்ள கரோட்டினாய்டு எனும் லூட்டின் கொலஸ்ட்ராலை கரைக்கும் தன்மை கொண்டவை. ஆகவே தினமும் இதனை உணவில் சேர்த்தால் உடலில் கெட்ட கொலஸ்ட்ரால் தங்குவதை தவிர்க்கலாம். பசலைக்கீரையில் இருக்கும் வைட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் சருமத்தில் எண்ணெய் பசையை தக்க வைத்து சரும வறட்சியிலிருந்து நிவாரணத்தை தரும். அது மட்டுமின்றி இது சரும பிரச்சனைகளான முகப்பரு மற்றும் சுருக்கங்களிலிருந்தும் விடுதலை அளிக்கிறது. பசலைக்கீரையில் உள்ள லூடின் கண்புரை மற்றும் இதர கண் பிரச்சனைகளில் இருந்து கண்களுக்கு நல்ல பாதுகாப்பை அளிக்கிறது. பசலைக்கீரையில் செலினியம், நியாசின் மற்றும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உள்ளது. இவைகள் மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவும் சத்துக்கள். இதனால் நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும். பசலைக்கீரை ஆஸ்டியோபோரோசிஸ் நோயை தடுக்கும் தன்மை கொண்டது. ஒரு கப் வேக வைத்த பசலைக்கீரையில் வைட்டமின் கே வளமான அளவில் உள்ளது. மேலும் இதில் எலும்புகளின் அடர்த்தி மற்றும் வலிமையை அதிகரிக்கும் வகையில் எலும்புகளில் ஆஸ்டியோகால்சின் என்னும் புரோட்டீனை அதிகரிக்கிறது. மூட்டுகளில் வலி அல்லது வீக்கம் இருந்தால் அதனை சரி செய்ய பசலைக்கீரையை அதிகம் உட்கொள்ள வேண்டும். அதில் உள்ள நோய் எதிர்ப்பு அழற்சி பண்புகள் அந்த வலியை குறைப்பதால் மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் போன்ற நோய்கள் குறையும். பசலைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருப்பதால் இதனை தினமும் உட்கொண்டால் உடலின் இரத்தத்தின் அளவு அதிகரித்து இரத்த சோகையிலிருந்து விடுபடலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.